நேற்று 23ஆம் தேதி நவம்பர் மலாக்கா நீரிணை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று 24ஆம் தேதி நவம்பர் மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும். மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று 23ஆம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த திசையை ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சியும் இணைந்து கூட ஒன்றாக சேர்ந்து நகர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது. 4 இடங்களில் அதி கனமழை பெய்துள்ளது. 15 இடங்களில் மிக கனமழையும் 76 இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. ஊத்து அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. நாலு முக்கில் 22 சென்டிமீட்டர், காக்காட்சியில் 21 சென்டிமீட்டர். இது மூன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில். அப்புறம் சேத்தியாத்தோப்பு கடலூரில் 21 சென்டிமீட்டர். வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோன்னா 1 அக்டோபர்லேருந்து 24 நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை 33 சென்டிமீட்டர், இன்று வரை பதிவான மழையளவு 34 சென்டிமீட்டர், இயல்பிலிருந்து ப்ளஸ் 5% அதிகமாக தமிழகத்திற்கும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பதிவாகி இருக்கு. மாவட்ட வாரியாக பார்த்தோன்னா லார்ஜ் எக்ஸஸ் என சொல்லப்படுவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம். குறைவான மழைப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாவட்டங்கள், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், சேலம், பெரம்பலூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய 7 மாவட்டங்கள் டெஃபிஷியன்ட் ரெயின்ஃபால். அப்போ அடுத்து வரும் நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். இன்று அடுத்த நாளை 8:30 மணி வரைக்குமே எந்தெந்த மாவட்டங்களிலே கனமழையோ அல்ல மிக கனமழையோன்னு பார்த்தா 2 மாவட்டங்கள், அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆரஞ்சு அலர்ட் இந்த 2 மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏனைய தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை 25ஆம் தேதி நவம்பர் 4 மாவட்டங்கள் தென் கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி நவம்பர் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் 7 மாவட்டங்கள். 27ஆம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கு கனமழை. மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த 4 நாட்களுமே. அப்புறம் 28ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைய தேதியிலே வளிமண்டலத்திலே இருக்கின்ற சுழற்சிகளின் மாற்றங்களை கண்காணித்து அடுத்து வரும் நாட்களுக்கான மழை குறித்து இந்த எச்சரிக்கை தரப்படுகிறது. நாளை எப்படி அது மாறும், அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல இந்த கனமழை எச்சரிக்கை குறியீடு செய்யும் மாவட்டங்கள் சிறிது மாறும் வாய்ப்பு உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் 28ஆம் தேதிக்கு 3 மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலுக்கு மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால்.
அதி கனமழை எச்சரிக்கை வந்துட்டு தென் மாவட்டங்கள்ல நம்ம கடந்த சில நாட்களாக கொடுக்கல. பட் கடந்த 2-3 நாட்களாகவே தென் மாவட்டங்கள்ல அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகி வருகிறது. குறிப்பா ஆரஞ்சு அலர்ட் கூட நம்ம அந்த பகுதிகளுக்கு கொடுக்காம தான் இருந்தோம். ஒரு நாள் கொடுத்திருந்தோம், பட் மற்ற நாட்கள்ல கொடுக்காம இருக்கப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்ன மேம்? ஏன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு.
அதாவது மிக கனமழை எச்சரிக்கை தருவோம்.
வனப்பகுதிகள், மலைப்பாங்கான பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை ஒட்டிய இடங்களிலே உங்களுக்கு அந்த லோக்கலைஸ்டாக ஆக்டிவிட்டி நடக்கும். ஸோ அப்போ வந்து ஃபாரஸ்ட் ஏரியா கூட அந்த மாதிரி இருக்கும் பொழுது மிக கனமழை கொடுக்கும் பொழுது அது அதி கனமழையாக ஒரு சில இடங்களிலே நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது.